ஃபஸ்ட்டு என்னை வந்து செந்தாம்பரை செல்வியாக வாழ வச்ச டேரக்டர் சீனுராம சம்மேணி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா நான் எதிர்பார்க்கலாம் இடிமுழக்கம் முழக்கம் பண்ணுற டைம்லேயே நான் வந்து ஆடிஷன் போய் செலக்ட் ஆயிருந்தேன் பட் அந்த கதாபாத்திரத்துக்கு நான் வந்து பொருத்தமாக இல்லாத காரணத்தினால நான் இதில் பண்ண முடியல ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலாக நிஜமாவே ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஏன்னா அப்போல்லாம் என்னன்னா நான் வெயிட் பண்ண டைம் ஏன்னா எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க அடுத்தது என்ன அடுத்தது என்னன்றப்போ எனக்கு தெரியல அடுத்தது நான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிதான் சொல்ல முடிஞ்சுது ஏன்னா நிறைய கனவுகளோட ஈவன் சத்யா மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க ஸோ அவங்களுக்கு எல்லாம் கை கொடுக்கணும் இல்லை பேஷண்டாக வெயிட் பண்ணோம் எனக்கு வேண்டிய கதாபாத்திரம் எனக்கான கேரக்டர் அமையணும்னா அதுக்கு நம்ம ரொம்ப பொறுமையாக வெயிட் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்கு ஸோ அப்போ அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ கரெக்ட் வந்து அவர் சிந்து சார் வந்து ஞாபகம் வச்சு அடுத்த படத்தில் வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சதே ஒரு பெரிய விஷயம் ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சீனு ராம சாமி சார் அண்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஏகன் ஆக்சுவலி ஒரே காலேஜ் நாங்கள் ரெண்டு பேரும் லாலா அண்டு அவரோட வீட்ல இருந்து தான் நானும் வந்திருக்கேன் அவர் இருந்த வீடுன்றது பிளாக் ஷீப் ஸோ அதே பிளாக்ஷீட் குடும்பத்துலேருந்து இருந்து பவி டீச்சராக இன்ட்ரூவ் ஆகி ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ராக்குன்னு தான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்குது ஸோ அதனால ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் வந்து பேசுகிறதெல்லாம் பார்த்தா ஏதோ ரொம்ப ஃபேமிலியோடு இருக்க மாதிரி இருக்கு ஈவன் சேது சார் வந்து பேசுனதெல்லாம் பார்க்குறப்போ ஈவன் தென்மேற்கு பருவக்காற்றுலேருந்து எல்லாரும் பேசுகிறத பார்த்தா எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க சீனு சாருக்காக அவர் வர்றது அவர் ஃபர்ஸ்ட் பாட்டில் நடிச்சது எல்லாமே ஸோ நான் ஏன் சொன்னேன்னா சினூ சார் படத்தில் வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் ஃபீல் பண்ண டைமில் எனக்கு இது கிடச்சிது ஏன்னா ரொம்ப மைன்யூட்டான ஒரு விஷயம் ஒன்று நான் நோட் பண்ணேன் ஆத்தா அடித்ததில் பார்த்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா இப்போ வரைக்கும் அது என்னோடய ஃபேவரெட் ஏன்னா அந்த பாட்டில் வந்து அந்த ஹீரோயின் வந்து விஜய் சேதுபதி சார் அடிப்பாங்க அவங்க அம்மா அடிப்பாங்க அந்த வீட்டுக்குள்ளே அப்போ வந்து அந்த ஹீரோயின் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் வெறும் ஐபால் மட்டும் பார்த்துட்ருப்பாங்க ஸோ அந்த பாட்டை பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எனக்கு வந்து அவ்வளோ மைன்யூட்டாக அந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்குன்றதை ஒரு டேரெக்டரால எப்படி இவ்வளோ அழகா கன்வே பண்ண முடியுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ அந்த படம் மிஸ் பண்ணதுக்கு நான் ஃபீல் பண்ணேன் பட் இந்த படம் எனக்கு லீடாக கிடச்சிருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ப்ரொடியூசர் சார் அருளாந்தன் சார் அண்ட் மேத்யூ ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஏன்னா நீங்க வந்து என்ன செலக்ட் பண்ண டைம்ல நிஜமாவே என்ன நம்ப முடியல ஸோ இது ஒரு என்னோட ஃபர்ஸ்ட் படம்னு இருக்கப்போ அதில் பேர நான் நடிச்சா நல்லா இருக்கும்னு நினச்சி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தட் அண்ட் ஆண்டி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அசோக் அண்ணா டியோபி சார் என்னோட அண்ணா இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு அண்ணா கிடச்சிருக்காங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அழகாக காட்டியிருக்கீங்க என்ன அண்ட் இசையமைப்பாளர் சார் என்ன மேஜிக் பண்ணியிருக்கீங்க சார் நிஜமா சார் எனக்கு நீர் பறவையில் அந்த அந்த பர பாட்டு இந்த ப்ரொமோஷன் ஃபுல்லாக நான் போன டைம் ஃபுல்லாக நம்ம படம் பாட்டு பாடணும் இல்லையோ அந்த பரப்பர பாட்டை நான் பாடிட்டே இருக்கேன் ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு உங்கள் இசையில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் சார் ரொம்ப தேங்க்யூ சார் உங்களை பற்றி நிறைய பேசியிருந்தேன் இடிமுழக்கத்தில் நீங்கள் விட்ட சான்ஸ் எனக்கு இதில் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் ரொம்ப தேங்க்யூ சார் நிறைய கற்றுக்கிட்டேன் சார் உங்கள்கிட்ட இருந்து ஏன்னா இந்த ஸ்லாங் ஒரு விஷயம் இந்த ஸ்லாங்கில் வந்து தேனி மதுரை ஸ்லாங் வந்து பேசுகிறது ஒரு விஷயம் இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு மாற்றிகிட்டே இருப்ப டைலாக் வந்து செட்டில் ஸோ அது வந்து கண்டிப்பாக சார் வந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப பெரிய ஆளுங்க தான் ஸோ நாங்கள் எங்களையும் வந்து படத்தில் செலக்ட் பண்ணதே பெரிய விஷயம் ஸோ நாங்கள் அதை கற்றுக்கிட்டு பண்ணுறதுக்கான பேஷன்ஸ் அவருக்கு இருந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் எங்களுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்ததுக்கு நான் சொன்ன மாதிரி காத்திருந்தன் ஒரு அழகான பாட்டு கொடுத்துருக்காரு தேங்க்யூ ஸோ மச் ரகுநந்தன் சார் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் இன்னொரு பாட்டும் இருக்கு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டை பத்தி அஹ் பொன்னான பொண்ணா போட்ட ஃபுல்ல இல்லை இல்லை உங்க பேரை எனக்கு வரல சத்யா சத்யா சாரி சர் ஸோ தங்கச்சியாக நடிக்கிற சத்யா ரீலி ஷீ இஸ் அண்ட் அமேசிங் டேலண்ட் ஸோ அவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இல்லை சார் எல்லாருமே புதுசான டீம் தான் அதனால் இவ்வளோ புது குழு குழுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய டேரக்டர் டேரக்ட் பண்ணியிருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் சார் அதனால தான் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு தோணுது தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஜாயினிங் ஹேண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் சொன்ன மாதிரி நீங்கள் எடுக்கிற எல்லா படமுமே வெற்றி படமாக அமையுது ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி அமையணும்னு ஆசைப்படுறோம் அது கண்டிப்பாக நடக்கும் எல்லோரும் போய் செப்டம்பர் டுவெண்ட்டி படம் பார்க்கணும் ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது பேச முடியல பட் டைரக்ஷன் டீம் எஸ் மிஸ் பண்ணிட்டேன் தேங்க் யூ ஸோ மச் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் எல்லாருக்கூடையும் ஒர்க் பண்ணதுக்கு

யாரு இல்ல இல்ல இல்லப்பா சாரி நான் ரொம்ப அதிகமா பேசுறேன்னு இல்ல என்னன்னா எனக்கு தெரியாது இல்லையா உனக்கு வந்து கண்டிப்பா ஒரு அப்பா இருக்காங்க கிடைச்சிருக்காங்க உனக்கு பண்றதுக்கு அண்ட் எங்க அப்பா அம்மாவால சப்போர்ட் பண்ண முடியுமே தாண்டி அஹ் எவ்வளவு விஷயம் பண்ண முடியும்ன்றது வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அதெல்லாம் பெரிய விஷயம் சோ யோட் இஸ் ப்ரொடியூசிங் யோர் பிலிம் தட்ஸ் பிக் திங் சோ எனக்கு நிஜமாவே எனக்கு தெரியல இதுக்கப்புறம் இன்னொரு லீடா படம் பண்ண போனா இல்ல எப்ப பண்ண போனா எனக்கு தெரியாது ஸோ அதனால ஐ ரீலி வாண்ட் டு யூஸ் தி ஸ்டேஜ் ஏன்னா அவ்வளோ எமோஷனலாக இருக்கேன்னா லிட்டலாக ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்றதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது ஏன்னா நான் குட்டி குட்டி ரோல்ஸ் நடுவில் நிறைய வந்தது எனக்கு என்னன்னா மீனிங்ஃபுல்லா நான் ஒரு படமும் கேரக்டரும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை ஏன்னா நான் சொன்ன மாதிரி இரங்கலுக்கு அப்புறம் அடுத்த என்ன அடுத்து என்னென்ன கேட்டுட்டு இருந்த டைம்லலாம் நம்மளுக்கு என்ன தோணும் ஒரு ஆர்டிஸ்டா சரி வரும் எப்போ வரும்னு தெரியாத நம்ம ஓடலாம் அப்படி தோணும் அதுக்கு வந்து பலம் கொடுக்கறது வந்து ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் அப்பப்போ ஃபேன்ஸ் அனுப்புற மெசேஜும் தான் இருந்தது எனக்கு ஸோ எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எனக்கு தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐஎம் வெரி ஹாப்பி அண்ட் ஏகா உன்னை பற்றி பேசுனோம்னா ரொம்ப நல்லா நடித்தேன் நாங்கள் ரெண்டு பேருமே ஐடியா ஒர்க் பண்ணதுனால இருக்கிற ப்ளஸ் என்னவாக இருந்ததுன்னா சார் வந்து எப்போவுமே கரெக்டாக வந்து எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணுறோமா சாரோட சீனுக்கு இந்த லிமிட்டு போதுமா இவ்வளோ நடித்தா பரவாயில்லையா அப்படின்னு நிறையா கொஷின்ஸ் இருந்தது ரெண்டு பேருக்குமே ஸோ அதை நாங்கள் பேசி பேசி நடித்தோம் வெரி ஹாப்பி அண்ட் நம்மளோட பேர் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகணும்னு நினைக்கிறேன் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் வெளியில வந்து பாக்கலாம் என்ன சொல்றாங்கன்னு சோ ஐ அம் வெரி ஹாப்பி வர்க்கிங் வித் யூ டு ஐ அம் சோ ஹாப்பி थैंक यू थैंक यू so much கொஞ்சம் டைம் எடுத்துட்ட பட் என்னோட அப்பா மட்டும் நான் ஸ்டேஜ்ல கூப்பிட்டுக்கலாமா இஃப் யூ டோன்ட் மைண்ட் ஒரு ஒரு நிமிஷம் ஏனா நிஜமாவே எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஸ்டேஜ் ரொம்ப எமோஷனலான ஸ்டேஜ் சோ பெரிய கிரிக்கெட்ல ஓட வெல்கம் அப்பா ஏன்னா நான் சொன்ன மாதிரி நம்மளும் நம்மளுக்கும் இருக்கும்ல நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் டைம்ஸ் எப்போ என்ன பண்றோம்னு தெரியாது ஸோ அந்த டைம்லலாம் எல்லாம் பாசிட்டிவா இரு நீ உனக்கு அமையணும் அமையும் நல்ல பழங்கள் வரும் நீ விட்டுறாத விட்டுறாத மாறா அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மட்டும்தான் தான் ஒரு ஒரு one எனக்காக நீங்க can so the producers rendu perume medical please thank you so much mr producers okay so bigger avanga or नहीं अंदर साइडवाकलबड़ी म्यूजिक डांट रहे हैं नहीं ये मैं लव पार्टी विंग नोट पिटा होती है यार बातों सो इंद्र पढ़ते लें दो एक पार्ट मोटा भी पारी मुर्सी गे ना कर दे कर दे कर दे प्लीज सो यंग करता है नो रापामा सो पिलर ऑफ सपोर्ट सो आई डिस वांट टू इंटरव्यू इस रेंज या थैंक यू � ஜന്മ தக்க நாம கட்டு பட்ட இருக்கா கண்ணமுடி அட பாத்து காட்டு தியங்க் யூ தியங்க் யூ ஆல் சோாரி நஜமா ரொம்ப கொஞ்சம் நேரம்தான் எடுத்துட்டேன் மனுஷங்க தியங்க் யூ மேக்ஸ் தியங்க்ஸ் ஸ்வீதா தியங்க் யூ ஆல் ஃபார் தி சப்போர்ட் தியங்க் யூ சார் டைரக்டர் சார் ஆல் Uh, crew and uh, mainly this uh, media people thank you so much you will take us to a great height and first of all thank you uh, so much uh senior, um, sir and producer sir and again wonderful acting i've seen one time the movie and all uh, support and we'll watch on 28th september thank you so much thank you thank you thank you thank you thank you எல்லாருக்கும் வணக்கம் நந்தா மானஸ்வி ஃபாஷ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பை பாய்